வாய்ஸ் ஆஃப் தென்காசி மற்றும் Rotary Club of Rajapalayam King City நடத்தும் மாபெரும் போதை ஒழிப்பு பேரணி அக்டோபர் 6ஆம் தேதி காலை 10 மணிக்கு சங்கரன் கோவில் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்குகிறது. சிறப்பு விருந்தினர் தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள். அனைவரும் வருக.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our Golu. இது எங்களோட ட்ரெடிஷ்னல் கொலு. லாஸ்ட் இயர் எங்கள் கொலு தீம் வந்து 9 இயர்ஸ் ஆஃப் நமோ. இந்த வருஷம் எங்கள் கொலுவோட தீம் சென்ட்ரல் பட்ஜெட் 2024-2025. பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிற இம்பார்ட்டன்ட் ஸ்கீம்ஸை எங்ககிட்ட இருக்கிற பொம்மைகள் மூலிமா எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ப்ரியாரிட்டியாக பார்க்கலாம் வாங்க. First priority agriculture. அக்ரிகல்ச்சருக்கு இந்த பட்ஜெட்டில் 1.52 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. 32 வயல் மற்றும் தோட்டக்கலை பயிர்களில் 109 புதிய அதிக மகசூல் தரக்கூடிய மற்றும் காலநிலையை தாங்கக்கூடிய ரகங்கள் வெளியிட போகிறாங்க. 2 வருஷத்தில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்தில் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் ஈடுபடுத்த போகிறாங்க. 3 வருஷத்துக்குள்ள ஸ்டேட்ஸோடு சேர்ந்து விவசாயத்துக்கு டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செயல்படுத்த போகிறாங்க. 400 மாவட்டங்களில் டிஜிட்டல் முறையில் பயிர் ஆய்வு செய்ய போகிறாங்க. முதற்கட்டமாக 5 மாநிலங்களில் விவசாய கிரெடிட் கார்டுகள் கொடுக்க போகிறாங்க. அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ஸ்கில்லிங். கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுக்கு 1.48 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 கோடி இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. முக்கியமாக வேலைவாய்ப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக 3 முக்கியமான ஊக்கத்தொகை திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. 5 ஆண்டுகளில் 20 லட்சம் இளைஞர்களோட திறன் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திறன் மேம்பாட்டு கடனாக அரசாங்க ஊக்குவிப்பு நிதியிலிருந்து உத்தரவாதத்துடன் 7.5 லட்சம் வரைக்கும் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் 25,000 மாணவர்கள் பயன்பெறுவாங்க. உயர்கல்விக்காக கிட்டத்தட்ட 10 லட்சம் வரைக்கும் அரசாங்கம் கடன் தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து human resource development and social justice, மனிதவள மற்றும் சமூக நீதி மேம்பாடு. எல்லா ஸ்டேட்ஸும் ஈக்குவலான வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ பொருளாதாரத்திலையும் வளர்ச்சியிலையும் பின்தங்கி இருக்கிற மாநிலங்களான பீகார், ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேஷ்க்கு நிறைய வளர்ச்சி திட்டங்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நிறைய எக்ஸ்பிரஸ் வே, நீர்ப்பாசன திட்டம் அதெல்லாம் அந்த ஸ்டேட்ஸுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. PM Awas Yojana ஏற்கனவே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்கீம். அதில் இந்த வருஷம் 3 கோடி கூடுதல் வீடுகள் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு பிராந்தியத்தில் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்கோட 100க்கும் மேற்பட்ட கிளைகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு கிராமப்புற உள்கட்டமைப்பு மற்றும் கிராமப்புற வளர்ச்சிக்காக 2.66 லட்சம் கோடி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அடுத்து மேனுஃபேக்சரிங் அண்ட் சர்வீசஸ், உற்பத்தி மற்றும் சேவைகள். MSME கடனுக்கான புதிய மதிப்பீடு திட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட கடினமான காலத்தில் அரசாங்க ஊக்குவிப்பு நிதியிலிருந்து உத்தரவாதம் மூலம் கடன் கிடைக்கும் தன்மை அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்ரா கடனோட லிமிட் வந்து இப்போ 10 லட்சமாக இருக்குது, அதை 20 லட்சமாக உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்கள் 500 முன்னணி நிறுவனங்களில் தொழில்முறை பயிற்சி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
100 நகரங்களில் முழுமையான உள்கட்டமைப்புடன் கூடிய முதலீட்டுக்கு தயாரான பிளக் அண்ட் பிளே தொழில் பூங்காக்கள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அர்பன் டெவலப்மெண்ட், நகர்ப்புற வளர்ச்சி. PM Awas Yojana urban 2.0 கீழே 1 கோடி நகர்ப்புற ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களின் வீட்டு தேவைகள் 10 லட்சம் கோடி முதலீட்டில் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 பெரிய நகரங்களுக்கான நீர் வழங்கல், கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் திடக்கழிவு மேலாண்மை திட்டங்கள் மற்றும் சேவைகள் வங்கி திட்டங்களின் மூலமாக ஊக்குவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எனர்ஜி செக்யூரிட்டி, எரிசக்தி பாதுகாப்பு. PM Suryaghar Muft Bijli Yojana இது கீழே 1 கோடி வீடுகளுக்கு மாதந்தோறும் 300 யூனிட் வரை இலவச மின்சாரம் கிடைக்கும் வகையில் மேற்கூரை சோலார் ஆலைகள் நிறுவப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மால் அண்ட் மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர்ஸோட R&D private செக்டரோட சேர்ந்து மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. NTPC மற்றும் BHEL இடையேயான கூட்டு முயற்சியில் முழு அளவிலான 800 மெகாவாட் வணிக ஆலை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உள்கட்டமைப்பு. உள்கட்டமைப்புக்கு இந்த பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட 11 லேக் க்ரோர்ஸ் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இது நம்ம மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 3.4%. பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனா இது கீழே 25,000 கிராமப்புற குடியிருப்புகளுக்கு ஃபுல் கனெக்டிவிட்டி உள்ள ரோட்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர பீகார், அஸ்ஸாம், சிக்கிம், உத்தரகண்ட், இமாச்சல் பிரதேஷ் இதனோட உள்கட்டமைப்புக்கு நிறைய நிதி ஒதுக்கியிருக்காங்க. காசி விஸ்வநாதர் கோயில் எப்படி மேம்படுத்தினாங்களோ அதே மாதிரி பீகாரில் உள்ள 2 கோவில்களை மேம்படுத்துறதுக்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஒடிசாவோட டூரிசம் டெவலப் பண்ணுறதுக்காகவும் இந்த நிதியாண்டில் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அடுத்து இன்னோவேஷன், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட், கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி. அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி நிதி அடிப்படை ஆய்வு மற்றும் புரோட்டோடைப் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்வெளி பொருளாதாரத்தை மேம்படுத்த 1000 கோடி வெஞ்சூர் கேபிட்டல் நிதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ரிஃபார்ம்ஸ், அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள். அனைத்து நிலங்களுக்கும் unique land parcel identification number தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழில் மற்றும் வர்த்தகத்திற்கான இணக்கத்தை எளிதாக்கும் வகையில் இணையதளங்கள் புதுப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்நிய நேரடி முதலீடுகளை எளிதாக்குவதற்கும் முன்னுரிமை கொடுக்கவும் விதிகள் மற்றும் விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறார்களுக்கு பெற்றோர் மற்றும் பாதுகாவலர்களின் பங்களிப்புக்கான திட்டம் தொடங்கப்படும் சொல்லியிருக்காங்க. வணிகம் செய்வதை எளிதாக்கவும் மேம்படுத்தவும் ஜன் விஸ்வாஸ் 2.0 மசோதா உருவாகி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய ஓய்வூதிய திட்டம் இப்போ இருக்கிற பென்ஷன் ஸ்கீம்ஸில் இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக டாக்ஸஸ். புது டாக்ஸ் ஸ்கீம் கீழே வரி செலுத்துகிற ஒவ்வொருவரும் 17,500 வரை சேமிக்கலாம். எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஏஞ்சல் வரி ரத்து பண்ணியிருக்காங்க. 3 கேன்சர் மெடிசனுக்கு சுங்க வரி முழுமையாக விலக்கியிருக்காங்க. மொபைல் ஃபோன் மற்றும் PCBA charger ஆகியவற்றில் பேசிக் கஸ்டம் டியூட்டி குறைச்சிருக்காங்க.
தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் அதோட கஸ்டம் டியூட்டியும் குறைச்சிருக்காங்க. சோலார் செல்கள் மற்றும் பேனல்கள் தயாரிப்பதற்கான கூடுதல் மூலதன பொருட்களுக்கு முழுமையாக விலக்களிச்சிருக்காங்க. 25 முக்கியமான கனிமங்கள் மீதான சுங்கவரிகள் முழுமையாக விலக்கியிருக்காங்க.
இந்த ஆண்டு பட்ஜெட்டில் இருக்கிற முக்கியமான ஸ்கீம்ஸை எங்கள்கிட்ட இருக்கிற பொம்மைகளை வச்சு ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். வணக்கம். வந்தே பாரதம். பாரத் மாதா கி ஜெய்.